கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்தில் சரியான நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட தலைவர் பழனிசாமி பேட்டி. கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் கோவையில் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் மூன்று குற்றவாளிகளை காவல்துறையினர் சுட்டுப்பிடித்தனர். அது சம்பந்தமாக கோவை பந்தயசாலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட தலைவர் பழனிசாமி கூறியதாவது: கோவை மாவட்டம் விமான நிலையம் அருகே சுமார் நாற்பது ஏக்கருக்கும் மேலான பகுதிகள் பெரும் காடாக உள்ளது. இந்த பகுதியில் பகல் வேளையில் கூட ஆட்கள் நடமாட்டம் அதிகம் இல்லாத நிலை உள்ளது. இந்த பகுதிக்கு காதல் என்று கூறி இளம்பெண்ணும் இளைஞரும் இரவு நேரத்தில் சென்றது கடும் கண்டனத்திற்குரியது. குற்றம் செய்த குற்றவாளியை விட குற்றம் செய்ய தூண்டும் வகையில் இவர்கள் நடந்து கொண்டது சற்று சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட நிலையில் இளம்பெண்ணும் தலையில் வெட்டு காயத்துடன் இளைஞரும் இந்த பகுதியில் கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்ததும் துரிதமாக செயல்பட்டு இருவரையும் மீட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்படா வண்ணம் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். மேலும் இதில் சம்பந்தப்பட்ட மூன்று குற்றவாளிகளையும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கண்டுபிடித்து அவர்களை சுட்டு பிடித்து காவல்துறை மாண்பை காத்துள்ளனர். உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதாக கூறினார். மேலும் கோவை மாநகரில் குற்ற சம்பவங்கள் நடைபெறும் பகுதிகளை கண்டறிந்து அதிக அளவில் ரோந்து பணி மேற்கொண்டு முற்றிலும் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவை மாநகரில் நேற்றைய முன்றைய தினம் நடைபெற்ற விமான ஓடுதளத்துக்கு அருகாமையில் உள்ள சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் வெறும் முட்புதர்கள் மண்டி கிடக்கின்றன. பகலிலே மனிதர்கள் நடமாடாத பகுதியாக கோவை மாநகருக்குள் இருக்கிற பகுதியாக அது இருந்து வருகிறது. ஆனால் இருவர்கள் ஆணும் பெண்ணும் இருவரும் சேர்ந்து காதலிப்பதாக சொல்லி இரவு பதினோரே கால் மணி அளவில் அந்த பகுதிக்கு சென்றதாகவும், காதலன் காரிலே அழைத்து சென்று காதலியோடு பேசியதாகவும், பிறகு அந்த வழியாக வந்த சமூக விரோத காரியங்களில் ஈடுபடக்கூடிய மூன்று நபர்கள் கார் கண்ணாடியை உடைத்து காதலனை தலையிலே வெட்டி காரில் இருந்த பெண்ணை இழுத்து சென்று மானபங்கப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்வதாக செய்திகள் வந்திருக்கிறது. இது அனைவரும் ஏற்றுக்கொள்ள தக்க செய்தியாக வரவில்லை. இது வருத்தத்தக்க செய்தியாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
ஆனால் இரவு பதினோரு மணி அளவிற்கு ஒரு பெண், கல்லூரி படிக்கக்கூடிய பெண், தன் காதலனோடு மனித நடமாட்டமே இல்லாத பகுதிக்கு காதலனை அழைத்துச் செல்வதும் அல்லது காதலன் காதலி அழைத்துச் செல்வதும் பொருத்தமாக தெரியவில்லை. இத்தகைய செயலில் பெற்றோருக்கும் தன்னை ஆளாக்குகிற குடும்பத்திற்கும் நன்மதிப்பை பெற வேண்டிய இளைஞர்கள் இப்படிப்பட்ட செய்திகளில் ஈடுபடுவது என்பது ஏற்க இயலாது. ஆனால் இந்த வன்முறை சம்பவம், இந்த பலாத்காரத்தை அனைவரும் நாம் கண்டிக்கின்றோம். இந்த கண்டிப்பில் சேர்த்தே சில பேர்கள் சொல்லுகிறார்கள், முதல்வர் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். முதல்வருக்கும் காவல்துறைக்கும் என்னையா நடந்தது? இது எங்க தவறு நடந்தாலும் முதல்வர் பதில் சொல்ல வேண்டும், எது பிரச்சனை வந்தாலும் முதல்வர் தான் என்று சொல்லுகிறார்கள். இது அது எந்த கட்சி ஆட்சிக்கு இருந்தாலும் முதல்வர் மீதும் அரசு மீதும் குற்றம் சொல்வது சொல்ல வேண்டிய கருத்துக்களுக்கும் சொல்ல வேண்டிய கருத்துக்களுக்கும் சொல்லலாம் சம்பவங்களை. ஆனால் ஒரு திருட்டு சென்றால், கொலை செய்யப்பட்டு விட்டால், பலாத்காரம் நடந்தால் அனைத்து முதல்வர் தான் பொறுப்பு என்று சாயம் பூசுவது அது சரியான நடைமுறைக்கு அல்ல. இப்பொழுது கல்லூரி படிக்க அந்த மாணவி காலஞ்சென்ற காவல்துறை சார்ந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்ணாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது ஒரு இந்த சம்பவம் என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் எவ்வளவு பழக்க வழக்கமான இடங்கள் இருக்கிறது, பகலில் சந்திக்கலாம், பேசலாம், அல்லது செல்போனிலே உரையாடி கொள்ளலாம். ஆனால் இது விரும்பத்தகுந்த செய்தியாக பார்க்கக்கூடாது யாரும். இது வருந்தத்தக்க செய்தியாகத்தான் பார்க்க வேண்டும். இவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடித்த காவல்துறை ஏழு தனிப்பிரிவை அமைத்து அது வெடிவதற்குள் அந்த தவறு செய்த நபர்களை சுட்டு பிடித்தது என்பது மாநகர காவல்துறைக்கும் காவல் கமிஷனருக்கும் பாராட்டுகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது குறித்து உரிய நடவடிக்கை எடுத்து மூன் ஒரு மாதத்துக்குள் தண்டனை வேண்டும் என்று முதல்வரும் உத்தரவிட்டிருக்கிறார். ஆகவே இதையெல்லாம் கடுமையான முறையில் வரவேற்க தவிர விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எது நடந்தாலும் விமர்சனம் என்கிற போர்வையில் அரசியல் கட்சிகள் வேறு சில நபர்கள் இத்தகைய சம்பவங்களை ஊக்குவிப்பதோ அல்லது இதுக்கு தனியாக ஒரு போராட்டம் நடத்துவது அது பொருத்தமாக அமையாது. ஆகவேதான் நம் குடும்பத்தைச் சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இளைஞர்களும் நல்வழிப்படுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும், அது நன்ற பணிக்கு செல்ல வேண்டும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு உரிய காலத்தில் திருமணம் செய்து பெரியவர்கள் முடித்து வைக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி அவசர காலங்களில் செய்து இத்தகைய செய்தி என்பது நாட்டுக்கும் நல்லதல்ல, வீட்டுக்கும் நல்லதல்ல. இந்த செய்தி பார்ப்பவருக்கும் பொருத்தமாக அமையாது. ஆகவேதான் இது அனைவரும் சேர்ந்து ஒழுங்குபடுத்த வேண்டிய செய்தி. ஏதோ ஒரு பெரிய நடக்காத ஒரு சம்பவத்தை பூதகரப்படுத்தி இப்படி ஒரு செய்தியை ஊதி பெரிதாக்கி இது இதுக்கெல்லாம் அரசுதான் காரணம், இதெல்லாம் காவல்துறை தான் காரணம் என்று ஒட்டுமொத்தமாக குற்றம் சொல்வது எந்த வகையில் நியாயம் என்பதுதான் இப்பொழுது நான் கேட்கின்றேன். ஆனால் ஒழுங்குபடுத்துவதும் முறைப்படுத்துவதும் தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள், உறவினர்கள், சமூகம், சமூக பழக்க வழக்கத்தை ஒழுங்குபடுத்தி நல்ல எண்ணத்தில் இருந்து வர வேண்டுமே தவிர இப்படிப்பட்ட இளமை காலத்தில் அவசர முடிவெடுத்து இத்தகைய தவறான செய்திகளுக்கு பலியிடக்கூடாது என்பதை ஒட்டுமொத்த அனைவருக்கும் சொல்லிக் கொள்கிறோம். இதை வைத்துக் கொண்டு போராட்டம் நடத்த சுட்டே பிடித்து அவனை உள்ளே அனுப்பியார். பிறகு நான் போராட்டம் நடத்துவேன் என்று நடத்துவது என்பது இது பொருந்தா போராட்டமாகத்தான் கருத்துகிறேன். ஆகவே கருத்து சொல்லலாம், எடுத்து சொல்லலாம், காவல்துறையோடு ஒத்துழைத்து கைவாளிகளை பிடிக்கலாம். ஆனால் இந்த முட்புதர்கள் இருக்கக்கூடிய இடங்களையும் கண்டறிந்து அதை முழுமையாக அகற்றி சமன்படுத்துவதற்குரிய முறையில் மாநகராட்சி நிர்வாகம் விமானப்படைக்கு சொந்தமான இடமாக இருந்தால், விமானத்துறைக்கு சொந்தமான இருந்தால் விமானத்துறை தன் கட்டுப்பாட்டில் எடுத்து அதை பாதுகாக்கப்பட வேண்டும். மனிதர்கள் நடமாடும் இடத்தில் அந்த பகுதியை உருவாக்கப்பட வேண்டும். அத்தகைய விரும்பத்தகாத சம்பவங்களுக்கு இத்தகைய இடங்களை கண்டறிந்து மாநகரில் கூடுதலான முறையில் பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும். எச்சரிக்கையோடு பெற்றோரும் இருக்க வேண்டும். அநேகமாக நாம் அனைவருமே குடும்பத்தில், சமூகத்தில், அரசியலில் ஒரு உன்னதை போக்கை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் இத்தகைய நபர்கள் வருமானால் அவர்கள் கேட்கலாம், எதுக்கு வந்தீர்கள், ஏன் இங்கே இருக்கிறீர்கள் என்று. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை உணர்வு உண்டு. இத்தகைய தவறு நடைகிற போது எல்லாம் பார்க்கப்பட வேண்டும். இப்பொழுது பார்க்கில், ரோடுகளில், பஸ் நிலையங்களில் விரும்பத்தகாத செய்திகள் எல்லாம் பார்க்க முடியும். இந்த செல்போன் வந்திருக்கிறதே, இது படாத பாடுபடுகிறது. இந்த செல்போனில் நல்லதும் இருக்கிறது, தொண்ணூறு சதம் கெடுதலும் மேலோங்கி இருக்கிறது. இந்த செல்போன் வந்ததே போதும், இரவில் எந்த பையனும் பிள்ளையும் ஒரு மணி வரைக்கும் தூங்குவதில்லை. செல்போனை தொடர்ந்து பார்ப்பது, விடிய விடியாக பார்ப்பது, இதெல்லாம் நம்ம குடும்பத்தில் கூடிய பெரியவர்கள் இதெல்லாம் பார்க்கப்பட வேண்டும். இத்தகைய இந்த செய்திகளை, இப்படிப்பட்ட சம்பவங்களை ஊக்குவிப்பதோ அல்லது இந்த மாதிரி சம்பவங்களுக்கு ஆதரவளிப்பதோ பொருத்தமாக ஆகாது. ஆகவே இது அனைவரும் சேர்ந்து நின்று ஒத்துழைத்தால் தான் இந்த சமூக ஒழுக்கக்கேடுகளை தடுக்க முடியும். இந்த தடுக்க முடிவில் நமக்கு அனைவருக்கும் இது கட்சி வித்தியாசம் இல்லாமல் தவறு நடைபெற இடத்தில் காவல்துறைக்கும் ஒத்துழைக்க போட வேண்டும். தனி மனிதனாக இருந்தும் கேட்க வேண்டும். காவல்துறைக்கும் ஒத்துழைத்து நல்லதே நடப்பதற்கு சமூக ஒழுக்கமுள்ள மனிதர்களாக, மாணவிகளாக, மாணவர்களாக, தேசப்பற்றுள்ளவர்களாக படைப்பதற்கு நாம் சேர்ந்து முயற்சிக்க வேண்டும். இத்தகைய விரும்பத்தக்க செய்தி, விரும்பத்தக்காத செய்திகள் தமிழகத்தில் தொடரக்கூடாது. அதிலே அனைவரும் உஷாராக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்களும் உஷாராக இருக்க வேண்டும். குடும்பத்தாரும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். கல்லூரிகளுடைய படிப்பை முடித்து அந்த ஹாஸ்டலில் விடுதியிலே தங்கக்கூடியவர்கள், தனியார் விடுதியில் தங்கக்கூடியவர்களும், விடுதி நடத்தவர்களும், விடுதி காப்பாளர்களும் உரிய முறையில் பாதுகாப்பு வழங்க வேண்டும். இது இத்தகைய பாதுகாப்பு இன்மைதான் இந்த தவறுக்கு காரணம். ஆகவே காவல்துறை மற்றும் அரசை மட்டும் குற்றம் சொல்வது சரியான தீர்வாக ஆகாது. அனைவரும் சேர்ந்துதான் இதை ஒழுங்குபடுத்த வேண்டும். நாம் சேர்ந்து நிற்போம். புதிய சமுதாயத்தை படைப்பதற்கு ஒழுக்கமுள்ள கருத்துக்களை சொல்லி நல்ல செய்திகளை நல்ல சிந்தனை உள்ளவர்களாக உருவாக்குவதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.